Hi everybody, superstar ரஜினிகாந்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டா வேற எதையும் பார்க்க மாட்டேன், அவரையே உத்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா லட்சுமி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மலையாள ஆக்டர் இவங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை தான் பிடிக்கும், அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் மாஸ் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ஸ்கிரீன்ல பார்த்துட்டாங்கன்னா அவரையே பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே இவ்வளோ ஜாமிங்காக இருக்காரு, அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தெரியுது. அவருடைய ஹார்ட் ஒர்க்காக இருக்கட்டும், அது மட்டும் இல்லைங்க, அவர்கிட்ட இருக்கிற அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் அப்படி திரிக்க விடுவார். அதாவது ஒரு சீன்ல அப்படியே ஓராயிரம் எக்ஸ்பிரஷன், அவ்வளோ அருமையான ஆக்டர் அவர். அவருடைய ஆக்டிங்கை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும். நான் அவருடைய வெறித்தனமான ரசிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வீடியோ நீங்க பார்க்கணும்னா ஒரு சின்ன வீடியோ கிளிப் இது உங்களுக்கு.
Rajinikanth sir is charming on screen. அவர் ஸ்கிரீன்ல இருந்தா வேற எதுவுமே பார்க்க மாட்டேன்.
தலைவர்னா அவங்களுக்கு அவ்வளோ வெறித்தனமான ரசிகையா இருக்காங்க. இவங்களுடைய முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், அவங்க பேசியதை நீங்க கேட்கலாம். இதோ இங்க திரையில பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா லுலு இன்டர்நேஷனல். இவங்க பெரிய ஷாப்பிங் மால், எல்லாருக்கும் தெரியும். இது பாருங்க, இவர் இவர் தான் இவர் தலைவரை போய் கார்ல கூட்டின்னு வந்த அந்த ஒரு நிகழ்வு தான் பாருங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மரியாதை தலைவருக்கு தேடி வரும். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லுலு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர். இவர் தலைவரை சந்திச்சு அந்த ஒரு பெருமிதத்தை அவர் ட்வீட் போட்டு தெரிவிக்க விட்டுருக்காரு. பாருங்க, அவங்களே போயிட்டு கார்ல இட்டுட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கான. அது மட்டும் இல்ல, ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, one and only super star, எங்களுக்கு ரொம்பவும் ஒரு எக்ஸைட்டா இருக்கு தலைவரை நாங்க பார்த்தது, சந்திச்சது, பேசுறது அப்படின்னு. இதெல்லாம் எவ்வளோ பேர் போயிருக்காங்க அபுதாபில, இப்படிலாம் அவங்கள கௌரவப்படுத்திருப்பாங்களா தெரியல. ஆனா தலைவருக்கு மட்டும்தான் மரியாதை தானா வருது பாருங்க. இதெல்லாம் அற்புதம், அதிசயம் அப்படின்னு நான் சொல்றேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, ஐஸ்வர்யா லட்சுமி மேடம் அவங்களுடைய அந்த பதிவு பிடிச்சிருந்தா, இல்ல superstar Rajinikanth Lulu international இவங்களுடைய பதிவு பிடிச்சிருந்தா அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.